அனைவருக்கும் மீண்டும் மனமார்ந்த வணக்கம். சுவையான உணவு இடைவேளைக்கு பிறகு நமது நிகழ்ச்சி இனிதே தொடருகிறது.
அடுத்த நிகழ்ச்சியாக உங்களை மகிழ்விக்க வருகிறார்கள் நம் தமிழ் புலவர்கள். ஆம், நவீன உலகத்தில் நம் தமிழ் புலவர்கள் ஒரு நகைச்சுவை நாடகம்.
ஔவையார் சங்க காலத்து தமிழ் பெண் புலவர். இவர் பாடிய ஆத்திசூடி, கொன்றைவேந்தன், மூதுரை போன்றவை உலகுக்கு நற்கருத்தை கூறி மக்களை நலமுடன் வாழ செய்கின்றன.
திருவள்ளுவர் இவர் ஒரு பொய்யாமொழி புலவர் என அழைக்கப்படுகிறார். திருக்குறளை இயற்றியவர். இதில் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள்களையும் ஈரடியலை வாழ்க்கை தத்துவங்களான அறம், பொருள், இன்பம், வீடு பற்றி உலக மக்களுக்கு எடுத்து கூறிய புலவர்.
பாரதியார் மகாகவி சுப்பிரமணிய பாரதி ஒரு கவிஞர், எழுத்தாளர், இதழாசிரியர், விடுதலை போராட்ட வீரர் மற்றும் சமூக சீர்திருத்தவாதி ஆவார்.
அதியமான் மன்னன். அவர் ஒரு வள்ளலாகவும் வீரனாகவும் அறியப்படுகிறார். நீண்ட ஆயுள் தரும் நெல்லிக்கனியை ஔவையாருக்கு கொடுத்தார். அனைத்து புலவரையும் மதித்தார். இவர்கள் எல்லோரும் இவ்வுலகுக்கு இக்காலத்தில் வந்தால் எப்படி இருக்கும் என்று ஒரு கற்பனை கண்டு மகிழுங்கள். இந்த நாடகத்தை எங்களுக்கு வழங்குகிறார்கள் அஜிஷன் ஜதீஸ், ஜோனல் மிட்வெயின், ஜூடி குவிக்சன், அக்ஷயா நந்தகுமாரன், யுவந்திகா திருக்குமரன், அகரன் செந்தூரன், அங்கேயன் சதீசன், ஸ்ரீஷா புஷ்பகுமார், சஜித் பாலசுதன், பிரீத்திகா மித்தலாகரன், பிரணவ் பிரதீபன், ஆரவ் பிரதீபன் மற்றும் அஜிதன் ஜதீஸ்.
ராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜமார்த்தாண்ட ராஜகுலதிலக அதியமான் மன்னன் வருகிறார், வருகிறார், வருகிறார்.
ஆயக்கலை அனைத்தும் கற்ற இந்திரனே போற்றி போற்றி. அன்னநடை சின்ன இடை கன்னியர்கள் கண்ணு விடும் தென்னவா ஏ மன்னவா என் மன்னவா.
வணக்கம் ஔவை அவர்களே. எங்களுக்கு ஆத்திசூடியை தந்து தமிழும் அறமும் வளர்த்த தாயே வருக. நீங்கள் நலமாக இருக்கிறீர்களா?
எங்கள் இனத்தையும் எங்கள் தாய் மொழியையும் காக்கும் மன்னா, நீங்கள் இருக்கும் வரை எமக்கு ஏது மன்னா குறை வந்துவிடப் போகிறது?
தங்களை மீண்டும் கண்டதில் மகிழ்ச்சி. உங்கள் தமிழ் தொண்டுகள் தொடர வேண்டும். இதோ நெல்லிக்கனி பெற்றுக்கொள்ளுங்கள்.
மன்னா, இன்னுமா நீங்கள் இந்த நெல்லிக்கனியை வைத்து சுற்றி கொண்டிருக்கிறீர்கள்? இதையெல்லாம் என் மக்கள் மறந்து பல ஆண்டுகளாயிற்று. இப்போது இவர்கள் பீட்சா, பர்கர், கேஎஃப்சி, மெக்டொனால்ட்ஸ் என பெரியவர் சிறியவர் வேறுபாடின்றி உண்டு கொண்டிருக்கிறார்கள் மன்னா.
உண்மை தாயே, நம் மக்கள் நம் பண்பாட்டு உணவுகளை மறந்து மேல் நாட்டு உணவுகளுக்கு மாறிவிட்டனர். உணவில் மட்டுமா, நமது தாய்மையையும் அல்லவா மறந்து செல்கிறார்கள்.
மன்னா, உங்கள் பேச்சில் ஒரு சோகம் தெரிகிறதே.
எல்லாம் நம் தமிழ் இனத்தை நினைத்துதான் தாயே.
உண்மை மன்னா, பொருளாதாரத்துக்காக பல நாடுகளுக்கு சென்று அந்த நாட்டின் மொழியை கற்றுக்கொண்டு எங்கள் தாய்மொழியை எல்லோரும் மறந்து விடுறார்களே.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ஆதி பகவன் முதற்றே உலகு. உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு.
இல்லை என்று வருவோருக்கு வாரி வழங்கும் மன்னரே வணக்கம்.
வாருங்கள் வள்ளுவரை வாருங்கள், தமிழ் தந்த பெருமகனை வணக்கம். தங்கள் பாதம் பெற்று இந்த இடம் புனிதமாகட்டும்.
இங்கே தமிழ் தாய் பெற்றெடுத்த நம் ஔவையை காண்பது ஆச்சரியம். வணக்கம் உங்கள் தாயே.
வணக்கம் ஐயா, நீர் வாழ்க, உன் தமிழ் வாழ்க.
நான் வாழலாம், தமிழ் வாழமோ? இல்லை, இந்த பேரம்தான் வாழமோ?
ஏன் வள்ளுவரை அப்படி சொல்லுகிறீங்க?
மன்னா, தமிழை வளர்க்க நாங்கள் எவ்வளவோ பாடுபட்டோம். ஆனால் இப்போது தமிழ் பயன்பாடு மெல்ல மெல்ல குறைந்து கொண்டிருக்கிறது.
உண்மைதான், தமிழை வளர்க்க நாம் எடுத்த முயற்சிகள் பல. ஆனால் இன்று அவையெல்லாம் வீணாத்தி கொண்டிருக்கிறது.
சரி வள்ளுவரே, வந்த உடனே கேட்க நினைத்தேன், இது என்ன கையில் கருவியுடன் வந்திருக்கிறீர்கள்? உங்கள் ஓலை சுவடியையும் எழுத்தாணியையும் நவீன முறையில் மாட்டி விட்டீர்களா?
ஔவையே, இது தெரியாதா? இதுதான் ஐபோன் என்பார்கள். யார் இந்த காலத்தில் புத்தகம் வாசிக்கிறார்கள்? அதனால் திருக்குறளை இந்த ஐபோனில் பதிவேற்றம் செய்துவிட்டேன்.
இது என்ன பெரிதாக இருக்குது அவ்வையே? இது என்ன பெரிய ஐபோனா?
இல்லை மன்னா, இதுதான் ஐபேட் என்பார்கள். நான் என் தமிழகத்திற்காக இந்த ஆத்திசூடியை எழுதி வைத்தேன். ஆனால் இந்த மக்கள் என் ஆத்திசூடியை எவ்வாறு செய்திருக்கணும் என்று கேளுங்கோ மன்னா. இதில் நான் நானும் இந்த ஆத்திசூடியை யூடியூப்பில் ஏற்றிவிட்டு லைக், ஷேர், கொமெண்ட்ஸ்க்காக காத்து கொண்டிருக்கிறேன்.
இல்லை, இப்ப இல்லை, இப்ப இல்லை, பிறகு.
திருக்குறளை மாட்டி சூரியையும் யார் இப்போது படிக்கிறார்கள்? இவர்கள் இப்போது வைரிஸ் கொலவரி கொலவ கொலவரி வலி மாமை வலி புலி மாங்காய் புலி வலி மாமை வலி புலி மாங்காய் புலி நாக்கு மூக்கு நாக்கு மூக்கு நாக்கு மூக்கு நாக்கு மூக்கு என அர்த்தமே தெரியாதவராக பல பாடல்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள்.
அன்று நான் தமிழை காக்க எவ்வளவோ போராடினோம். ஆனால் இன்று
தமிழை கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
யார் அது?
கேளடா மானிடவா என்னில் கீழோர் மேலோர் இல்லை. கேளடா மானிடவா என்னில் கீழோர் மேலோர் இல்லை. ஏழைகள் யாரும் இல்லை, செல்வம் ஏறியோர் என்றும் இல்லை, வாழ்வுகள் தாழ்வும் இல்லை, என்றும் மாண்புடன் வாழ்வோமடா.
கேளடா மானிடவா எம்மில் கீழோர் மேலோர் இல்லை. கேளடா மானிடவா எம்மில் கீழோர் மேலோர் இல்லை.
பாரதியார் என் தமிழ் காக்க வீடு நதை கொண்டு எழுந்து வந்த புரட்சியாளர் வாருங்கள் ஐயா.
நானும் வள்ளுவரும் பழங்காலத்து தமிழை வளர்த்தோமெண்டா இந்த நவீன காலத்து தமிழை வளர்த்தவரே உங்கள் சொல்லையாவது இந்த மக்கள் கேட்கிறார்களா?
ஐயோ, இந்த நிலைக்கெட்ட மாந்தரை நினைக்கும் போதெல்லாம் என் நெஞ்சம் பொறுக்குதில்லையே என்று எழுதிய நானே இக்காலத்து மக்களின் செயல்களால் என் நெஞ்சம் வலிக்கிறது.
இன்றைய மக்களின் நிலைமையை அப்படி கூறலாம் பாரதியாரே?
கேளுங்க, சொல்கிறேன்.
பிரிக்க முடியாதது
மக்களின் ஸ்மார்ட் போனும்
பிரியக்கூடாதது,
இன்டர்நெட்டும் கம்ப்யூட்டரும்
சேர்ந்தே இருப்பது,
ஃபேஸ்புக்கும் யூடியூபும்
சேரா இருப்பது,
நவீன வாழ்க்கையும் ஆரோக்கியமும்
சொல்லக்கூடாதது,
ஐயாயிரம் ரகசியம்,
சொல்லக்கூடியது,
ரீமிக்ஸ் பாடல்கள்,
பார்க்க கூடாதது,
வாட்ஸ்அப்பில் மொக்கை ஜோக்ஸ்,
பார்க்க ரசிப்பது,
மொரல் லைஃபும் ஃபாஸ்ட் ஃபுடும்,
கலையில் சிறந்தது,
டிக்டாக்கும் ரீல்ஸும்,
நாடகம் என்பது,
பிக் பாஸ்,
பாட்டுக்கு,
யூடியூப், ChatGPT,
படிப்புக்கு,
சொல்லுக்கு,
WhatsApp, online video games,
வில்லுக்கு,
ஆசைக்கு,
இன்ஸ்டாகிராம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்.
அறிவுக்கு, மிகவும் அருமையாக சொன்னீர்கள் பாரதியாரை. இவர்கள் இப்போது தமிழ் மொழியின் பெருமை தெரியாதவராக வாழ்கிறார்கள்.
ஓடி விளையாடு பாப்பா என்று நான் பாடி பாரு, இவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்று பாருங்கள்.
ஓடி விளையாடு பாப்பா.
Tamil what now, what now? See me rush like Suryan, நான் தான், நான் தான் உன் முன்னாடி வல்லவன்.
ஓடி ஓடி விளையாட, ஓடி ஓடி விளையாட பாட்டி.
சொப்பினா தமிழிச்சிய கூறு
நீ ஓடி போகலாகாது, ஓடி போகலாகாது பாட்டி.
நோக்கி ராணி வாணி.
ஏ உன்னோட நிக்கிறப்ப உள்மூச்சே துத்திக்குதே, நீ தள்ளி போகிறப்ப ஏன் ஆபி பத்திக்குதே. சூப்பரு
அடிய செம்ம ஃபிகரு,
ஆட்டம் சூப்பரு
சும்மா தெரிக்க போதே பிகரு.
சூப்பரு
அப்ப நம்ம ஆளு
ஜோடி சூப்பரு.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்றனர் அன்று. ஆனால் இன்று எல்லாமே மாறிவிட்டது.
அது மட்டுமா, பெத்த தாயை கூட அம்மா என்று சொல்கின்ற வார்த்தையை விட மம்மி என்று சொல்கின்றனர்.
ஆமாம், இவர்கள் தாய்மொழி தவிர மற்ற எல்லாவற்றையும் படிக்கிறார்கள்.
இவருக்கு திருந்த வாய்ப்பே இல்லையா ஔவையாரே?
நமக்கெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. அவர்கள் வழியில் போய்த்தான் நாங்கள் அவர்களை திருத்த வேண்டும்.
பெரியவர் சிறியவர் என வேறுபாடு இல்லாமல் ஐபேடையும் போனையும் பாவிக்கிறார்கள். எனவே அதன் மூலமாக தான் எமது தமிழை வளர்க்க வேண்டும்.
ஆமாம், இவர்கள் இப்படியாவது தமிழை வளர்க்கட்டும்.
தாய் மொழியை மறந்து, தமிழின வரலாற்றை மறந்து, இயற்கை உணவை மறந்து வாழும் எம் இனமே, திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டா திருட்டை ஒழிக்க முடியாதென்பார்கள். அதே போல் நீங்களாக பார்த்து திருந்தாவிட்டா நம் தமிழை காக்க முடியாது.
இனியாவது இனத்தையும் மொழியையும் காக்க உணர்வு உள்ளவர்களாக தமிழினம் மாறட்டும்.
தமிழை வளர்க்க ஆரம்பித்து விட்டார்கள். தமிழ் மொழியை உயர்தர பாடசாலைகளிலும் தமிழ் பள்ளிகளிலும் கூட கற்றுக் கொடுக்கிறார்கள்.
எங்கள் கலாச்சாரத்தை வளர்க்க தமிழ் சங்கங்கள் மூலம் கலைவிழா, சித்திரை புத்தாண்டு, தமிழ் பண்பாட்டு விளையாட்டு போட்டிகள், கிறிஸ்மஸ் பண்டிகைகள், பொங்கல், ஆடிக்கூழ், ரமடான் என தமிழ் பேசும் மக்களின் பண்டிகைகளை கொண்டாடுகிறார்கள்.
இந்த குழந்தைகள் நாடகம், நடனம், பாட்டு என தமிழை வளர்க்க இப்பவே பாடுபடுகிறார்கள். அவர்கள் முயற்சிக்கு வாழ்த்துகள்.
எங்கள் தமிழ் மொழியை மற்ற மொழி பேசுபவருக்கு அல்லவா கற்றுக் கொடுக்கின்றார்கள். எங்கள் கலாச்சார உடையை பன்னாட்டு மக்களும் விரும்பி அணிகிறார்கள். இதை பார்க்கும்போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது.
மகிழ்ச்சி. தமிழ் இனம் மேலும் வாழும் என்று நம்புகிறேன். நாங்கள் விடைபெறுவோம். ஆ மன்னா மன்னா, மறந்து விட்டேன். போகும்போது எல்லோரும் ஒரு செல்ஃபி எடுப்போமா?
நன்றாக சொன்னீர்கள் பாரதியாரே. எடுத்த புகைப்படத்தை ஈழத் தமிழின் முற்றம் லவ்லி லேடிஸ் வாட்ஸ்அப் குரூப்பில் எல்லோருக்கும் பகிர்ந்து விடுங்கள்.
ம், வரலாறு முக்கியம். நானும் எமது முகநூலில் பதிவிடுவேன்.
வள்ளுவரை எனக்கும் அனுப்பி வையுங்கள், நானும் ஸ்டேட்டஸில் போட வேண்டும்.
நவீன உலகில் நவநாகரிகத்தோடு நம் தமிழையும் வளர்ப்போம். நன்றி, வணக்கம்.